அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சமீபத்திலே மிகப்பெரிய பணக்காரரான அம்பானி என்று சொல்லக்கூடிய அவருடைய வீட்டு திருமணம் நடைபெற்றது. ஆம், குஜராத் மாநிலத்தில் ஜாம் நகரில் அம்பானி என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய மகனுக்கு பிரம்மாண்ட செலவில் திருமணம் நடத்தி வைத்தார். ஆனால் அந்த திருமணம் நடந்து முடிந்தவுடனே மக்களெல்லாம் அவர் செய்த திருமணத்தை விமர்சித்தார்கள். அம்பானி என்று சொல்லக்கூடிய அந்த நபர் தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைத்த அந்த நிகழ்வை மக்களெல்லாம் விமர்சனம் செய்தார்கள் கடுமையாக. காரணம், அந்த திருமணத்திலே பல கோடியை வீண் விரயம் செய்திருக்கிறார். இன்றைக்கு அம்பானி என்று சொன்னால் மக்களெல்லாம் வியப்புடன் ஆச்சரியத்துடன் அவர் மிகப்பெரிய பணக்காரராச்சு என்பதாக சொல்கிறார்கள். இவர்களை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்றைக்கே சொல்லிவிட்டான் பாருங்கள். குர்ஆனிலே குர்ஆனிலே நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலா துஅஜிபுக அம்வாலுஹும் வ அவுலாதுஹும், உங்களை ஆச்சரியப்பட வைக்க வேண்டாம் அவர்களுடைய பொருளாதாரமும் அவர்களுடைய குழந்தைகளும். இன்னமா யுரீதுல்லாஹு ஐயு அஸிபஹும், அவர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்து எதை அவர்களுக்கு நாடுகிறான் என்பதாக சொன்னால் அதன் மூலியமாக வேதனையைத்தான் அல்லாஹ் நாடுகிறான் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு அம்பானியை பற்றி வியப்பாக பார்க்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்றைக்கே பதில் சொல்லிவிட்டான் என்பதை நினைக்கும் போது குர்ஆன் ஆகிறது காலத்துக்கேற்ற பதிலை கொடுத்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் புரிகின்றோம். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லடியார்களுக்கு செல்வத்தை கொடுத்து என்ன உபதேசம் செய்கிறான் என்பதாக சொன்னால் குர்ஆனிலே நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வ அன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய வழியிலே நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பதாக, பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய வழியிலே செலவு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தையை என்ன சொல்கிறான் பாருங்கள், வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹுருகத்தி, உங்களுடைய கைகளை அழிவின் பக்கம் போட்டு விடாதீர்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். வீண் விரயம் செய்வது அழிவு தரும் என்பதை அல்லாஹ் அடுத்த வார்த்தையிலே சொல்லி காட்டுகின்றான். வாகுசினோ, நல்ல வழியிலே செலவு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன், நன்மை செய்பவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான் என்ற அந்த வாசகத்தோடு அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய வசனத்தை முடிக்கின்றான். ஆகவே அல்லாஹ் நல்லவர்களுக்கு செல்வத்தை கொடுத்து அதை நன்மைக்காக கொடுத்திருப்பதாக சொல்கின்றான். கெட்டவர்களுக்கு செல்வத்தை கொடுத்து அந்த செல்வத்தின் மூலியமாக அவர்களுக்கு வேதனை தருவதற்காகத்தான் அந்த செல்வத்தை கொடுத்ததாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். நாம் நல்லவர்களாக வாழ்வோம். அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை நல்வழியில் செலவு செய்வோம். வீண் விரயத்தை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.